நோட் பேன் முடிஞ்சிச்சு. இப்போ என்ன இருந்தாலும் gold ban, gold ban பண்ணுறாங்களா பார்க்கலாம். ஸோ கோல்டு பேன் பேன் பண்ணால் யாருக்கு ஹெல்ப் ஆகுது? ஏன் நோட் பேன் யாருக்கு ஹெல்ப் ஆச்சு, டிமானிட்டைசேஷன் யாருக்கு ஹெல்ப் ஆச்சு ஓகே. அதுக்கு இன்னும் முன்ச்சோம் இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் ஆகலைன்னா என் சேனல் சேனல் சப்ஸ்கிரைப் ஆகுங்க. ஓகே, ஸோ நோட் பேன் ஆயிடுச்சு, gold ban next target is okay. So யார் gold ban பண்ணுறாங்கோ பார்க்கலாம். இப்போ எங்கள் வீடு வீட்டில் பாட்டிக்கிட்ட, அம்மா கிட்ட, அப்பா கிட்ட, தங்கச்சி கிட்ட, அக்கா கிட்ட மா இயரிங்ஸு, வளை, கொஞ்சம் கத்தில் செயின் அதெல்லாம் இருக்குது இல்லையா? அதெல்லாம் இருந்தால் கவர்மெண்ட்டுக்கு பிடிக்காதா? ஆமாம், யா சொல்கிறாங்கோ அதெல்லாம் வேஸ்ட்டு, யா மக்கள்கிட்ட இருக்குது, பீரோவில் வேஸ்ட் ஆகிருக்கு, மக்கள் சும்மா போட்டுட்டு ஷோ பண்ணுறாங்கோ, வேஸ்ட்டு, அதெல்லாம் அதெல்லாம் வேஸ்ட்டு, அதெல்லாம் கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டால் கண்ட்ரிக்கு ஹெல்ப் ஆகும் ஆகிட்டு ஐடியா கொடுத்துருக்காங்களா? அது யார் கொடுத்துருந்த ஐடியா அண்ணா சாமானிய பர்சன் இல்லை, ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் நீலேஷ் ஷா. நீலேஷ் ஷா யாருப்பான்னா member of economic advisory council for respected prime minister Narendra Modi அவருக்கு அந்த கவுன்சிலில் மெம்பர் நீலேஷ் ஷான்னு அந்த ஸோ இவர் வந்து ஐடியா கொடுத்துருக்காங்களா, இந்த மக்கள்கிட்ட இருக்க கோல்டெல்லாம் வீட்டில் லாக்கரில் சும்மா போட்டுக்கிட்டு இருக்கு, வேஸ்ட்டாக இருக்குது. ஸோ அது எடுத்துன்னு நாங்கள் எடுத்தால் government hand over government hand over பண்ணிட்டா எங்கள் தேசம் சூப்பராகும் அன்ட்டு ஒரு ஐடியா. ஓகேயா? இப்போ ஏன் ஐடியா கொடுத்துருக்காங்க? என்னத்துக்கு கோல்டு பிடிக்கும், கோல்டு ரிகவர் பண்ணோம், ஐ மீன் கோல்டு ஜனங்கள்கிட்ட எந்த ரிகவர் பண்ணிடணும் அண்ணா, எங்கள் தேசத்தில் ஜிடிபி வந்து four point one trillion country G D P. ஆனால் மக்கள்கிட்ட இருக்குல்ல, அம்மா கிட்ட பாட்டிக்கிட்ட பீருவில் அது வந்து ஃபைவ் ட்ரில்லியன் கோல்டு இருக்குதா? Five trillion U S dollar gold ஜிடிபிக்கு இன்னும் ஜாஸ்தி எங்ககிட்ட இருக்குது. ஸோ அது பிடிக்காது கவர்மெண்ட்டுக்கு. அதனால தான் எப்படியாவது அந்த பிடிச்சிக்கணும், ஏன்னா ஜனங்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கணும்ன்ட்டு ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. ஓகேயா? ஸோ நாங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போது நாங்கள் என்ன பண்ணுறோம், டிஜிட்டல் கோல்டு ஒரு நூறுரூபாய் தான் கோல்டு வாங்குகிறோம். ம் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு, ஃபிசிக்கல் நம்ம டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு நூறுரூபா நூறுரூபா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட்க்கு கோல்டு வாங்கிக்கிறோம். ஏன்னா எங்கள்கிட்ட லட்ச லட்சம் இல்லை கடைக்கு போயிட்டு வாங்குறதுக்கு. ஸோ அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம், சேவிங்ஸ் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக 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 நிஃப்டி ஐ மீன் கோல்டு பீஸில் போட்டுட்டு இருந்தோம். இப்போ என்ன பண்ணணும், அது போட்டிருந்தால் அது கொஞ்சம் விற்றுருங்க, விற்றுட்டு ஃபிசிக்கல் கோல்டாக கன்வெர்ட் பண்ணிடுங்க. ஏன்னா தெரியல எப்போ ரெஸ்பெக்டட் நரேந்திர மோடி சார் வந்துட்டு எட்டு மணிக்கு வந்துட்டு நோட்டு பேன் ஆயிடுச்சு இல்லையா, அதே மாதிரி வந்து கோல்டு பேன் சொன்னாலும் அச்சரி இல்லை. அதனால தான் ஃபிசிக்கல் கோல்டை வீட்டில் இருந்தால் எங்ககிட்ட இருக்கோம், நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிடுவோம். ம் ஃபிசிக்கல் கோல்டாக கன்வெர்ட் பண்ணிடுக்கோம். ஓகேயா? ஸோ அதான் சேஃப். இல்லைனா இப்போ நாங்கள் சேவ் பண்ணியிருப்போம், ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் டிமேட் அக்கௌண்ட்டில் சேவ் பண்ணியிருப்போம். அது கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டாக ஃபிசிக்கல் பிஸ்கெட்டாக கன்வெர்ட் பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. அதுதான் சேஃப். ஏன்னா தெரியல என்ன ஆகுது. ஏன்னா இந்த இந்த பர்சன் வந்துட்டு போயிட்டு செபி கிட்டே ஆர்பிஐ கிட்டே போயிட்டு இந்த மாதிரி சஜஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சஜஷன் கொடுத்துருக்காங்கன்னா எப்போ வேணால் என்ன வேணாலும் ஆகலாம். ஏன்னா நோட் பேன் வந்து இப்படி தான் ஆச்சா, எப்போ வேணால் கோல்டு பேன் ஆகலாம், டிமானிட்டைசேஷன் ஆகலாம். ஸோ gold ban ஆகலாம், என்ன கோல்டு பேன் ஆகுனா என்ன ஆகும்னா மக்கள் யாரும் கொடுக்க மாட்டாங்க, ரோடுக்கு வரவாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி எங்கள் கண்ட்ரிக்கு அச்சே தின் வந்துச்சா? யாருக்கு வந்துச்சு அச்சே தின் தெரியல. ஃபிஃப்டீன் லேக் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துச்சா தெரியல. எங்கே எங்கே என்ன அக்கௌண்ட்டுக்கு ஃபிஃப்டீன் லேக் வரல. ஓகேயா? ஸோ அதே மாதிரி one ரு one rupees equal to one dollar ஆகும்ன்ட்டு சொன்னாங்க. ஆச்சா? இல்லை, நைன்டி டூ ருபீஸ் போயிருக்கு. ஒரு டாலர் இல்லை, ninety two rupees. Six ten year five years back, six years back, mean ten years back sixty rupees இருந்துச்சு. ஓகே, இப்போ நைன்டி டூ ருபீஸ் ஒரு டாலர் is equal to ஒரு ருபீஸ். ஓகேயா? ஸோ பாருங்க, மேக் இன் இந்தியா யாருக்கு ஹெல்ப் ஆச்சு? இப்போ எங்கள் எங்கள் கரன்சி ஸ்ட்ராங் ஆகணும்னா நாங்கள் ஜாஸ்தி எக்ஸ்போர்ட் பண்ணணும். எங்கள் ப்ராடக்ட்டை மேனுஃபேக்சரிங் பண்ணி வேறு கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும். எக்ஸ்போர்ட் ஆகலை, எக்ஸ்போர்ட் பண்ண முடியல. மேக் இன் இந்தியா என்ன ஆச்சு? வேஸ்ட்டாக போச்சா? பின்ன என்னத்துக்கு விடுங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஸோ நோட் பேன் யாருக்கு ஹெல்ப் ஆச்சு தெரியல. இன்ஃப்ளேஷன் எயிட் பர்சன்ட் இருக்குது. ஓகே, அது கண்ட்ரோல் பண்ணோம். அதை கண்ட்ரோல் பண்ணாங்களோ இல்லையோ, நீங்கள் உஷாராக இருந்துக்கோங்க. ஓகேயா? ஸோ ஃபில்லி நீங்கள் நீங்கள் கிட்ட கோல்டு இருந்துச்சுன்னா ஃபிசிக்கலாக வாங்கிருங்க. ம் சைனோ ரிங்கோ பிஸ்கெட்டோ அந்த மாதிரி வாங்கிருங்க. எப்போ வந்தாலும் எப்போ எப்போ வந்துட்டு நோட்டு பேன் அந்த மாதிரி கோல்டு பேன் ஆனால் சேஃப். ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதாச்சு இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஜஸ்ட் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் ஆகுங்க. ஓகே, மீன் வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷனில் வரேன்ட்டு. Bye, take care.